இந்த படம் டைரக்டர் என்னோட சீனியர் தமிழரசன் பச்சைமுத்து, ரொம்ப வருஷம் க்ளோஸு. இது வந்து ஒரு பத்து வருஷம் கடின உழைப்பு அவர்.
பச்சை முத்து பச்சை ஊற்றிருக்காரு தலை.
நிறைய மோட்டிவேஷன்ஸ் இருந்துச்சு. அதாவது நம்ம எதிர்பார்க்கறத விட அவங்க நிறைய ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு.
நம் வாழ்வில் கலந்த சினிமா ஸ்கிரிப்ட்.
சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, சூப்பராக இருக்கு.
தலை பச்சை முத்து பச்சை ஊற்றிருக்காரு தலை, அழகா. ஆமாம், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருந்துச்சுங்க படம், சூப்பராக இருக்குங்க. நல்லா என்டர்டைன்மெண்ட். ஆ சூப்பராக சூப்பராக இருக்குது.
படம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா நடிச்சிருக்காங்க. ஆ இருக்கு, பிடிச்சிருக்கு ரொம்ப. கிரிக்கெட்
எல்லா சீனும் பிடிச்சிருக்கு.
இந்த தேட்டர்லேயே நான் பார்த்த முதல் நல்ல படம் இதுதான்.
ப்ரோ நாங்களாம் மாமனார் டீம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, மாமனார் டீம் கெத்து.
படம் சூப்பர், நல்லா இருக்குது. டைம் பாஸ் நல்லா இருக்குது. படம் போர்லாம் போகுது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது படம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆ படத்தில் காமெடி காமெடி இருக்குது. காமெடி ஃபுல்லாக காமெடி தான். படம் நல்லா இருக்குது படம். ஒன்று படம் அப்படி ஒன்று இது நல்லா இதாக போகுது.
இல்லை நல்லா இருக்கு. கிரிக்கெட் பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
அப்படியா? சொல்லுங்க.
படம் சூப்பராக இருக்கு.
ஹரிஷ் எப்படி நடிச்சிருக்காங்க?
சூப்பராக இருந்துச்சு. இல்லை சூப்பராக இந்த கிரிக்கெட்டை பற்றி தான்
சென்டிமீட்டர் இருக்கா படத்துல?
சென்டிமீட்டர் இருக்குது, கொஞ்சம் லவ் எல்லாமே இருக்குது.
செம்மையாக இருந்துச்சு ப்ரோ, காமெடியாக இருந்துச்சு படம், செம்மையாக இருந்துச்சு, காமெடியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக ப படத்தில் நிறைய மோட்டிவேஷன்ஸ் இருந்துச்சு. அதாவது நம்ம எதிர்பார்க்கறத விட அவங்க நிறைய ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. சும்மா நிறையா இருக்குது படம், ரொம்ப கேஷுவலாக இருந்துச்சு, படம் மாதிரியே தெரியல, ரொம்ப வந்து லைவாக இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு. சென்டிமெண்ட் நிறையா இருந்துச்சு. நானே ஒரு சீனில் அழுதுட்டேன் வேறு. ஆமாம், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா நல்லா இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சா?
நீங்கள் சொல்லுங்க மேடம்.
சூப்பராக இருந்துச்சு படம், ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க மேடம்.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு
படம், நல்லா இருந்துச்சு.
அட்டகத்தி தினேஷ் சூப்பராக நடிச்சிருந்தாரு.
Nice nice, super.
சூப்பராக இருக்கு படம், செம்மையாக நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சு.
என்ன சீன் உங்களுக்கு பிடிச்சது?
அவங்க கிரிக்கெட் விளையாண்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. கிரிக்கெட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம்
நல்லா இருக்கு படம், நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஆ எல்லாமே இருக்குது.
சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ். எது எல்லாமே பிடிச்சிருக்கு, எது சொல்கிறக்கில்ல, எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக காமெடி இருக்குது, காமெடி இருக்குது, நல்லா பண்ணிகிட்ருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு. நல்லாவே எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி எல்லாமே, எல்லா கிளைமேக்ஸும் நல்லா சூப்பராக பண்ணி முடிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே இருக்குது, எல்லாமே திருப்தியாக நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கள் பையனும் மருமகளும் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தாங்க. பார்த்த ஒரு பாட்டு நல்லா இருக்குன்னு எங்களுக்கு டிக்கெட் புக் புக் பண்ணி கொடுத்தாங்க. படம் சூப்பர். எல்லா படம் சீனும் இன்ட்ரெஸ்ட்டாக ஓடுச்சு.
ஓகே.
படம் படம் நல்லா இருக்குண்ணே.
படம்
நல்லா தான் நடிச்சிருக்காரு.
ஏ படம்லாம் வேற லெவல்னே, வேற லெவல், சூப்பராக இருந்துச்சு படம்லாம்.
வேற லெவல் படம். அது நல்லா தான் இருக்குது.
ஆனால் விஜயகாந்த் பிஜிஎம்லாம் நிறையா விட்டுருக்காங்கண்ணே.
ஆமாம், அது நல்லா தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸ் கடைசியில் நல்லா தரமாக செஞ்சு வச்சுருக்காங்க.
என்ன சீன் உங்களுக்கு பிடிச்சது படத்துல?
எனக்கு வந்து கடைசியில் அந்த அந்த நாலு ரன் அடிச்சு விட்றாங்களே, அந்த சீன் தான் நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிச்ச படமாக இருக்கும். நல்லா இருக்கும் சார். ஆ ஃபைட்டெல்லாம் இல்லை, சும்மா ஈகோ ஈகோ சம்மந்தமான படமாக தான் இருக்கும். நல்லா இருந்துச்சு.
இந்த படம் டைரக்டர் என்னோட சீனியர் தமிழரசன் பச்சைமுத்து, ரொம்ப வருஷம் க்ளோஸு. இது வந்து ஒரு பத்து வருஷம் கடின உழைப்பு. அவர் அவர் வந்து இது மாதிரி நெஞ்சுக்கு நீதி படம் டைலாக் ரைட் பண்ணார். ஸோ வந்து அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஏழு வருஷம் உழைப்பு. கனா படத்துக்கு அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தார் அவர். ஸோ நாங்கள் சென்னையில் ஒர்க் பண்ணுறப்பெல்லாம் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணார் அவர். இந்த வெற்றி என்னன்னா அவரோட எழுத்து எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் உரையாடல் எப்படி இருக்குமோ அது அது மாதிரி ரொம்ப தெளிவாக எல்லாத்துக்குமே இந்த படம் பிடிச்சி ரீச் ஆனது காரணமே அந்த எந்த ஒரு ஆர ஆர்ப்பாட்டம் எதுவும் இல்லாமல் அன்றாட உளவியலில் நடந்த விஷயங்களை கரெக்டாக தெளிவாக யதார்த்தமாக எழுத்து அவரோட எழுத்து இன்றைக்கி பேசியிருக்கு. எனக்கு எங்கள் அண்ணன் இன்னைக்கு ஜெயிச்சது ரொம்ப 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 சந்தோஷம். அதனால தான் தமிழரசன் பச்சை முத்து பேர் வந்தப்போ எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சு எனக்கு. இந்த இவங்க எல்லாம் சொன்ன ஃபீட்பேக்கை எங்கள் அண்ணன்ட்ட நான் சேர்த்துட்றேன். அவருக்கு என்ன இது மாதிரி நிப்பாட்டி இருக்கக்கூடாது, இது மாதிரி தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவர். அடுத்த வாரம் கூட ஏதோ ஷோ உங்களுக்கு ரெடி பண்ணுறேன்னு இருக்காரு. எங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து நாங்கள் இது பண்ணுறோன்ட்டு இருக்காங்க. முரளி முரளி அவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜில் கோயம்புத்தூரில் படிச்சோம்லாம், என்னோட சீனியர். அம்மா ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் அண்ணன் அப்படி படமும் கொடுத்துருக்காருன்ட்டு. எல்லாம் பார்த்து கை தட்டுறப்ப எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் தான் எனக்கு சொல்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. Thanks, ரொம்ப thanks.
அது எல்லா கிரிக்கெட் விளாட்ற எல்லா பசங்களுக்குமே ரொம்ப கனெக்ட் ஆகிருக்கும். கடைசியில் ஒரு மெசேஜ் வச்சுருக்காங்க, அது எல்லாத்துக்கும் ரொம்ப தெரியப்பட வேண்டிய விஷயம். ஓவராலாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்போர்ட்ஸ் பேஸ்ட் மூவி நல்லா இருக்குது. ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. நம் நம்மளோட அப்படியே அப்படியே கனெக்ட் ஆகுது. இப்போ நம்ம வார வாரம் போய் கிரிக்கெட் விளாடுவோம் ஞாயிற்றுக்கிழமை, கண்டிப்பாக நம்ம அங்கே என்னென்ன என்ஜாய்மெண்ட் பண்ணுவோம். இப்போ கெத்துங்கிற கேரக்டர் பார்க்கும்போது எல்லா கிரவுண்ட்லேயும் ஒரு பெரிய பிளேயர் இருப்பாங்க, என்ட்ரி நமக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். அதே அதே அப்படியே நம்ம நம்மளோட கனெக்ட் ஆகுது. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்போர்ட்ஸ் படம் இப்படி தான் இருக்கணும். அவ்வளோ. அட்டகத்தி தினேஷ் கேரக்டராகவே வாழ்ந்துருக்காங்க, கெத்துங்கிற கேரக்டராகவே வாழ்ந்துருக்காங்க. ஒரு செகண்ட் கூட ஸ்க்ரீன்லேருந்து அவர் வெளியே வரல. அந்த கேரக்டர் எமோஷன்லாம் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுற மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா ஃபீல் குட்டாக இருக்கும், கனெக்ட் ஆகுது, ரொம்ப கனெக்ட் ஆகுது எல்லாத்துக்கும். வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு ஹவுஸ்ஃபுல் ஆகுதுன்னா எல்லாருமே விரும்பி அந்த ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. லவ் சீன் இருக்குண்ணா. லவ் லவ் சீனோட அந்த கிரிக்கெட்டையும் கொண்டு வராங்க ஸ்போர்ட்ஸோட. எப்படி ஒரு விளாட்டு ஒரு பர்சன் எப்படி லவ் வாழ்க்கையும் பார்க்குறாங்க, விளாட்டையும் எப்படி ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணுறாங்க தான் கதை கடைசியாக சொல்கிறாங்க. ஆ எல்லாமே ஃபேமிலி, ஸ்போர்ட்ஸ், லவ் எல்லாமே உள்ளே மிக்ஸ் பண்ணி தான் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப மாபெரும் வெற்றி சொல்லலாம். ரூரல் சைடு பீப்புளுக்கு நல்லா பிடிக்கும், வில்லேஜ் கிரிக்கெட் சைடு நல்லா பிடிக்கும். பிஜிஎம் வந்து அந்த பேட் சவுண்டு இருக்கும், பேட்டு பாலும் டச் ஆகிற சவுண்டு வந்து நமக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. நமக்கு எப்படின்னா அந்த விஎஃப்எக்ஸோ சிஜிஓ எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேமராவும் அப்படியே தான் இருக்குது.
இதில் எப்படி சொல்லணும்னா, டேரக்டர் ஆல்ரெடி ஒரு அவர் ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காரு, நான் வந்து விஜயகாந்த் சாருக்கு ஏதாச்சும் ஒரு டெடிகேஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவருக்கு சீன் பை சீன் இந்த கெத்து கெத்து ஒரு சீன் ஒரு ரெஃபரன்ஸ் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் ரெஃபரன்ஸாக தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே நம்ம இவர் Harish Kalyan சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் உள்ள என்ட்ரி சீன்லாம் போக்கிரி சீன் பிஜிஎம்லாம் போட்டு உள்ளே வராது. அவருக்கு வந்து ஃபுல்லாக விஜய் தளபதி ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டையுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி அது நல்லா கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக நமக்கு போகுது. கண்டிப்பாக போர். ஃபஸ்ட் ஹாஃபே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அதே ஒரு தனி படம் பார்த்த மாதிரி ஃபீல் ஆகுது நமக்கு. ஆமாம், செகண்ட் ஹாஃபில் நம்ம கிளைமேக்ஸை நம்ம ஒரு சஸ்பென்ஸ் நினச்சி வச்சுருப்போம். ஆனால் அதை அவங்க ப்ரோக் பண்ணி அவங்க ஒரு ட்விஸ்ட் மாதிரி கொடுத்து வச்சிட்டாங்க. ஓ, செகண்ட் ஹாஃப்ல சீட் எட்ஜில் உட்கார வச்சிட்டாங்க. அந்த கடைசி பால் வரைக்கும் என்ன நடக்க போகுது, அவர் அவங்க ஃபேமிலியில் அந்த லவ் சக்ஸஸ் ஆகுமா சக்ஸஸ் ஆகாதா, அது நமக்கு கடைசி எட்ஜிட்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. லீடு அந்த மாதிரி எதுவும் சொல்லலைண்ணா, ஒரு சொசைட்டிக்கு தேவையான ஒரு கருத்தை கருத்தை சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் ரிலேட்டடாக ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அது எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய உண்மை. எல்லா இடத்துலையும் இருக்குது, அதை இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க.
நம் வாழ்வில் கலந்த சினிமா ஸ்கிரிப்ட்.